ஹலோ, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கம்பு பயிர். இங்கே பாருங்க, ஐஸ்கிரீம் கோன் மாதிரியே இருக்குது. இதோட இங்கிலீஷ் பேர் வந்து பேர்ல் மில்லட். இது வந்து மில்லட் வகையை சார்ந்தது. மில்லட்டில் ரெண்டு டைப் இருக்குது, மேஜர் மில்லட், மைனர் மில்லட். இதோட கிரெயின் சைஸை பொறுத்து தான் மேஜர் மேஜர் மில்லட், மைனர் மில்லட்டுன்னு சொல்கிறாங்க. கம்பு, ராகி, சோளம் மேஜர் மில்லட்டு. திணை, வரகு, சாமை இதெல்லாம் வந்து மைனர் மில்லட்டு. இது வந்து நம்ம பாட்டா பாட்டி காலத்தில் இதை வந்து நிறைய சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறமேல அரிசி வந்து நிறைய சாப்பிட ஆரம்பித்த உடனே இதெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்றத நிறுத்திட்டாங்க. இதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று வந்து நாட்டு வெரைட்டி, ரெண்டாவது வந்து ஹைப்ரிடு. இது வந்து ஹைப்ரிடு. ஒரு விதை போட்டு இதில் இருபதுக்கும் மேலான கம்பு தட்டு முளைச்சிருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இது இந்த மாதிரி வரும். அதுக்கப்புறம் இது இந்த மாதிரி வளரும். இதில் தான் பூலாம் வைக்கும். அதில் வந்து தேன் பூச்சி வந்து தேன் குடிக்க வரும். அந்த பூ வைக்கிறதுக்கு ஃபார்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும். பூ முடிஞ்சு தேர்ட்டி ஃபைவ் டேஸ் கழிச்சு தான் கம்பு வரும். க்ரீ இந்த க்ரீனாக இருக்கிறது வந்து இந்த மாதிரி ப்ரௌனாக மாறிச்சுன்னா அது அது அறுவடைக்கு ரெடின்னு. நீங்கள் எப்படி வந்து அறுவடை பண்ணணும்னா இந்த இதோட வெட்டிக்கோங்க. எடுத்து தட்டுனாங்கன்னா அந்த கம்பு வெளியில் வரும். இதை வச்சு பாட்டி வந்து கம்மங்கூழ், களி அதெல்லாம் செய்வாங்க. சம்மரில் இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா பாடியை கூலண்ட்டாக வச்சுக்கும். அப்புறமேலு சுகர் பேஷண்ட்ஸ் வந்து இதை சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒன்றுமே ஆகாது. ஏன்னா இதில் சுகர் கண்டென்ட் கம்மியாக தான் இருக்கும், ப்ரோட்டீன் தான் அதிகமாக இருக்கும். அதை வந்து விதை போட்டு செடி வந்து இது இதை முளைச்சி இதை நம்ம அறுவடை பண்ணுறதுக்கு வந்து மொத்தமாக மூணு மாதம் எடுக்கும். அறுவடை பண்ணதுக்கப்புறம் கம்பு இப்படி தான் இருக்கும்.
நீங்களும் மறக்காம இந்த கம்மங்கூழெல்லாம் குடிச்சு உங்களோட பாடியை கூலாக வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களையும் திரும்ப மீட் பண்ணுறேன். பாய்.